அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அந்த ஆண்டவன் அருளோடு வாழ்த்துகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நல்ல யோகங்களோடு நீங்கள் வாழ வேண்டும். இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி மாத பலன்கள். இந்த ஆடி மாதம் என்றால் என்ன? முதலில் ஆடி மாசம்னாலே எல்லாரும் கொஞ்சம் அச்சம் அச்சம் பயம். ஆடி வந்துரு ஆடி வந்துருச்சே, இன்னைக்கு வியாபாரம் நல்லா இருக்காது, தொழில் நல்லா இருக்காது அப்படின்னு ஒரு அச்சம், வருமானம் இல்லாமல் போயின்ற ஒரு அச்சம், ஒரு பயம், பொருளாதார நெருக்கடி. இந்த ஆடி மாதம் அப்படிப்பட்ட மாதமா என்பதுதான் இப்ப உங்களுக்கு தரக்கூடிய விளக்கம். ஆடி மாதம் என்றால் என்ன? முதலில் அதாவது அம்மையப்பன் சிவபெருமானும் பார்வதியும் ஆறு ஆறு மாதங்கள் உலகை ஆளக்கூடிய ஒரு ஆட்சி செலுத்தக்கூடியதாக ஆறு மாதம் சிவபெருமான் ஆட்சி, ஆறு மாதம் பார்வதி தேவியினுடைய ஆட்சி என்று பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் தொடங்குகின்ற அந்த தை முதல் ஆணி வரை உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்களுக்கும் படியளந்து பல யோகங்களை வழங்குகிறார் சிவபெருமான். ஆகவே தான் மகராந்தி பொங்கல் என்று அவருக்கு மகராந்தி, சங்கராந்தி பொங்கல், மகராந்தி பொங்கல் என்று சொல்லக்கூடிய சங்கராந்தி பொங்கல், மகராந்தி, சங்கரன் என்றால் சிவபெருமான், அவருக்கு வழிபட்டு இந்த தை மாதத்தை வரவேற்கின்றோம். இவ ஆணி, தை முதல் ஆணி வரை உத்தராயணம் சிவபெருமானுடைய ஆட்சி முடிந்து விடுகிறது. தற்போது பராசக்தி பார்வதி தேவி என்று சொல்லக்கூடிய அந்த பராசக்தியினுடைய ஆட்சி இந்த ஆடி மாதம் தொடங்குகின்றது. ஆக அந்த அம்பாளின் ஆடி மாதம் தொடங்குவதால் அம்மனை வழிபடக்கூடிய ஒரு பாரம்பரிய விழா. எப்படி தை மாதம் சிவபெருமானுக்காக சங்கராந்தி பொங்கல் வைக்கிறோமோ அதே போல் ஆடி மாதம் அம்மனை வழிபட, அம்மன் ஆட்சி தொடங்குகின்ற இந்த ஆடி மாதம் அம்பாளை வழிபடுகின்ற ஒரு பாரம்பரியம் உலகெங்கும் ஏற்பட்டிருக்கிறது. அம்பாளை வழிபடும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அந்த சிவபெருமானுக்கே அந்த அம்பாளை சிவபெருமானுக்கே ஏற்பட்ட பிரச்சனை அம்பாள் தான் தீர்த்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பராசக்தி என்று பெயர். ஆகவேதான் பராசக்தி.
ஆக சர்வ லோகத்திலையும் பராசக்தியின் ஆட்சி சிறப்பு பெறுகின்ற ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அவ்வளவு மோதம் மோசமான மாதமா? ஆடி மாதம் என்பது அவ்வளவு மோசமான மாதமா? கண்டிப்பா கிடையாது. இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆச்சரியமான அபாரமான அதிர்ஷ்ட சக்தி யோகங்களோடு சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. எத்தனையோ பேர் ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் பல பல சாதனைகள் புரிந்திருக்கிறார்கள், பல சாதனைகள் புரிந்திருக்கிறார்கள் என்பது மிக மறுக்க முடியாத உண்மை. ஆக உலகில் ஒவ்வொரு உலகில் பிறந்த ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ ஒரு புகழ்மிக்க பிரபலமான யோகங்கள் வழங்கக்கூடிய கிரகங்கள் யார்? பிரபலமான ஒளிமயமான ஒரு ஒளிமயமான பிரகாசமான ஒரு பிரபலமான பேரும் புகழும் கொட்டி தருகின்ற ஒரு கிரகங்கள் என்பது சூரியன் சந்திரன் மட்டுமே. அப்படிப்பட்ட ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு சூரியன், இன்னொரு ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சந்திரன் வீடான கடகராசியில் நுழையக்கூடிய, கடகராசியில் இருக்கக்கூடிய அந்த சூரியனின் மாதமே ஆடி மாதம். ஆக உலகத்தில் மிகப்பெரிய ஒளிமயமான சக்தியை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் இந்த சூரியன் சந்திரன். ஆக இந்த சூரியன் சந்திரன் வலிமை பெறுகின்ற இந்த மாதம்தான் இந்த ஆடி மாதம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக ஆடி மாதம் என்பது சாதாரண மாதம் அல்ல. இதை அந்த தெய்வ பலத்தோடு தெய்வ பலத்தோடு அந்த அம்பாளை வழிபட்டு ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். மேலும் இந்த ஒளிமயமான ஒவ்வொரு, அதாவது இந்த ஒளிமயமான சூரியன் சந்திரன் இந்த ஆடி மாதம் இந்த ஆடி மாதம் ஒளிமயமான இந்த சூரியன் சந்திரன் யாருடைய வாழ்க்கையில், எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பிரபலமான ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு யோகத்தை கொடுத்து ஒரு ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கப் போகிறார்கள். இந்த ஒளி கிரகமான ஒளிமயமான கிரகமான இந்த சூரியன் சந்திரன் இந்த ஆடி மாதம் அப்படிப்பட்ட யோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கப் போகின்றது என்பதை மேஷம் முதல் மீனம் வரை மிக துல்லிதமாக பார்க்க போகின்றோம். இதுதாங்க இந்த ஆடி மாதத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு.
உலகத்துல ஒரு சில மனிதர்களை மிகவும் அற்புதமான யோகத்தை கொடுத்து, பிரபலமான யோகத்தை கொடுத்து ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடியவர்களே இந்த சூரியன் சந்திரன். ஆக அப்படிப்பட்ட சூரியன் சந்திரன் வீட்டில் சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய மாதமே இந்த ஆடி மாதம். ஆக யாருக்கெல்லாம் ஒளிமயமான சிறந்த வாழ்க்கை அமையப் போகிறது என்பதை மேஷம் முதல் மீனம் வரை சிறப்பாக, துல்லியமாக, தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு பொது பலன். கண்டிப்பா உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்க? உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் தெல்ல தெளிவாக துல்லிதமாக பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பிரம்மனால் படைக்கப்பட்ட எல்லாருக்குமே சரியா நடக்கக்கூடிய பிரம்மசக்தி சித்தர்வாக்கு பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. கண்டிப்பாக சொன்னது நடக்கும் என்ற உத்தரவாதம். அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, ஒரு கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய சந்தேகங்களை. சரிங்களா? இப்ப மீனம் முதல் மேஷம் வரை, மேஷம் முதல் மீனம் வரை தெளிவான பலன்களை, இந்த ஆடி மாத பலன்களை, அற்புதமான பலன்களை, ஆச்சரியமான பலன்களை பார்க்கலாம். மேஷம் அற்புதமாக மிகப்பெரிய இந்த ஆடி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான மாதம். மேசராசியுடைய பிள்ளைகளுக்கு உயர் கல்வி, கல்வி அரசாங்கத்தின் மூலம் உயர் கல்வி பெறக்கூடிய ஒரு ஒரு யோகமான காலம். மேசராசியுடைய பிள்ளைகள் உயர்ந்த கல்வி, மிகப்பெரிய உயர்ந்த கல்வி, சாதனை படைக்கக்கூடிய கல்வியை பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதம். ஒரு முக்கியமான தொழில் முன்னேற்றம் பெறுகின்ற மாதம், நல்ல பதவியை பெறுகின்ற மாதம், சிறந்த பதவி, சிறந்த தொழில், சிறந்த தொழில் முன்னேற்றம் பெறுகின்ற மாதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஆவணி மாதத்தின் முதல் தலைகீழாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை அடைய போகிறீர்கள். அதற்கு இந்த ஆடி மாதம் அடித்தளமிடப் போகிறது. ஆடி மாதத்தில் அத்தனை சக்திகளும் உங்களுக்கு ஏற்பட போகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுல வந்து துளிவிட மாற்றமே இல்லை. பொதுவா வந்து இந்த ஆடி மாதம் என்றாலே பொதுவாக எல்லாருமே அச்சம், ஒரு ஆடி மாசங்க, ஆடி மாதம் என்றாலே ஆடி போகட்டும் ஆடி போகட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஆடி மாதத்தில் தான் நீங்க தெய்வத்தை வழிபட்டு, அந்த அம்பாளை வழிபட்டு, மனதில் என்ன காரியங்களை நினைத்து அம்பாளை வழிபடுகிறீர்களோ அதெல்லாம் ஆவணி மாதம் முதல் நிச்சயமா உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நல்லா கவனிங்க, காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியின் நான்காம் இடம் என்பது உங்களுடைய பூமி, இடம், தொழில், வருமானம், முன்னேற்றம், பதவிகள், பதவி உயர்வுகள், அரசாங்க பதவிகள், அதாவது அரசியல் சார்ந்த முன்னேற்றங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்தில் உங்களை உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசத்தை உண்டு பண்ணக்கூடிய, உங்கள் எதிர்காலத்தை உலகமெங்கும் உங்களை உலகமெங்கும் அடையாளம் காட்டக்கூடிய ஒரு சிறந்த கிரகம்தான் ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய இந்த ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் பிரவேசிக்கிறார். இந்த ஆடி மாதம் நான்காம் இடத்தில் புரிஞ்சுதா? ஐந்தாம் அதிபதியான சூரியன் நான்காம் இடத்தில் உங்கள் இதயத்தில் புதிய ஒளியை உருவாக்குகிறார். அதாவது என்ன செய்வது என்று அறியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உள்ளத்திலே ஒரு புதிய பாதையை உருவாக்குகிறார். வாழ்க்கையில் பல புதிய திட்டங்களை உருவாக்குகிறார். வெற்றி பெறற்கான நல்ல வழிகளை உருவாக்கி தரப்போகிறார். ஆக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பாருங்க, ஆடி நான்கு முதலே அதிரடி யோகமாக ஏற்பட போகின்றது. ஆடி நான் என்ன எழுதி வச்சுங்க, ஆடி நாலு, ஆடி நாலுல உங்களுக்கு அதிரடி யோகம். ஆடி நாலு முதல் ஏழுக்குள்ளே தெரிஞ்சு போயிடும். அரசாங்கத்தினுடைய ஆதரவு, அரசாங்கத்தினுடைய ஆர்டர் உங்க பிள்ளைகளுக்கோ உங்களுக்கோ, அதாவது ஒரு ஆடி மாசமே உங்களுக்கு கண் முன்னாடி காமிக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய சிறந்த யோகத்தை காமிக்கும். ஒரு முக்கியமான ஒரு வியாபாரத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த வியாபாரம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அந்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா கிடைக்காதா, அந்த தொழில் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அந்த வியாபாரம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த ஆடி மாசப்பா, ஆவணி மாசம் இருந்து இந்த காரியத்தை நீ பண்ணிரு, உனக்கு தான் ஆவணி மாசம் தொடங்கிரு அப்படின்னு ஆடியிலே கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆடி மாதம் தான் அற்புதமான மாதம். ஆக வியாபாரம், தொழில் வியாபாரங்கள் பெருகக்கூடிய, அதற்காக அடித்தளம் எடுக்கின்ற ஒரு ஆடி மாதம் அமையப் போகிறது. அதுல வந்து துளி கூட மாற்றமே இல்லை. இந்த ஆடி மாதம் சாதாரண மாதமே இல்லை. நல்ல கவனிங்க. சுக்கிரன் முதல்ல உங்களுக்கு தனஸ்தானத்துல உச்சம் பெறுகிறார். மேசராசிக்கு தனஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அதாவது ஒரு கம்யூனிகேஷன், போக்குவரத்து கம்யூனிகேஷன், பெரிய மனிதரை சந்திக்கக்கூடியது, பெரிய பதவிக்காக, பெரிய வியாபாரத்துக்காக, உத்தியோகத்திற்காக ஒரு முக்கிய மனிதரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலம் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். புரியுது? அதுவும் குருவும் புதனும் சேர்ந்திருப்பது. அதே நேரம் மேசராசி கம்யூனிகேஷன் தொழிலிருந்து, வாகன தொழிலில், அதே ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தொழில்கள் பார்க்கக்கூடியவங்கள மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
அரசாங்கத்தின் உத்தியோகம் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த ஆடி மாதமே கொடுத்துரும். ஆவணியிலிருந்து ஜாயின் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. சிலருக்கு ஆடி பதினெட்டுல ஜாயின் பண்ணு, ஆடி பதினெட்டுல ஜாயின் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைவு. ஆடி பதினெட்டுலேருந்து உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆடி பதினெட்டுலேயே வந்துடலாம். அந்த மாதிரிலாம் ஒரு யோகங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மேச ராசி பொறுத்தவரை எந்தெந்த கிரகங்கள்னா தனஸ்தா தனம் தனம் வாக்கு வியாபாரம் வருமானம் என்று சொல்லக்கூடிய பல செல்வங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற பல பதவி உயர்வுகளை தருகின்ற சுக்கிரன் வலிமை பெறுகின்றார். அது கல்விக்குரியவனும் உத்தியோகத்துக்குரியவனும் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை தொழில், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில், இந்த தொழிலெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பத்திரிகை தொழிலோ மீடியா தொழிலோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய புகழ் பெறக்கூடிய யோகமாக அமையப்போகிறது. சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மீடியா துறை சார்ந்தவர்களாக அவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பூமி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமா உண்டு. எதிர்பாராத பூமி சொத்து, ஆடிப்பாட்டில் பத்திரம் போடுப்பா, பத்திரத்தை போடு அப்படின்னு சொல்லக்கூடிய பூமி சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. திருமண யோகங்கள் ஆடியிலே நிச்சயிக்கப்பட்டு ஆவணியில் இந்த கல்யாணம் முடிஞ்சிடும். ஆடியிலே நிச்சயம் ஆயிரும், ஆடியெல்லாம் பேசி முடிச்சிடுவீங்க. ஆக எல்லா வித யோகங்களும், தொழில் யோகங்கள், வியாபாரங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆடி மாதமாக தெய்வீகம், தெய்வீகத்தன்மை, தெய்வத்தின் அருள், அனைத்து தெய்வத்தினுடைய அருள் கடாட்சியம் பெறுகின்ற, உங்கள் குலதெய்வத்தின் அருள் பெறுகின்ற, அம்பாளின் அருள் பெறுகின்ற, அந்த சிவபெருமானின் ஒரு அருளோடு, பராசக்தியின் அருளோடு அத்தனை யோகங்களும் சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து கண்டிப்பாக உங்களுடைய பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு நிச்சயமாக கீழே நம்பருக்கு ஒரு முன்பதிவு பண்ணிங்க. சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்ற உத்தரவாதம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.